வணக்கம் உறவுகளே. நேற்று வந்து நம்ம வந்துட்டு சிவ வழிபாடு சக்தி வழிபாடு சார்ந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சு கொண்டோம்.
ஓம்.
இப்போ அதாவது வந்துட்டு அதில் சிவ வழிபாடை பற்றி நம்ம பார்த்துட்டோம்.
ஓம்.
அது ஞானத்துக்காக, கூர்த்த மெஞ்ஞானம்ங்கிற அந்த சூட்சுமத்துக்காக நம்ம அதை பண்ணுற மட்டும் பார்த்துட்டோம். இப்போ இன்றைக்கு பார்க்க போகிறது நம்ம என்ன, சக்தி வழிபாடு என்றால் என்ன, அதை ஏன் நம்ம செய்கிறோம் என்ன?
ஓம்.
சரி, சக்தி வழிபாடு. இப்போ சிவ வழிபாடுங்கிறது கூர்த்த விஞ்ஞானத்துக்குரியது. அதாவது இறைவனை பற்றிய, இந்த பிரபஞ்சத்தை பற்றி, நம்மளோட பிறத்தலை பற்றிய ரகசியத்தை தெரிஞ்சு கொள்றதுக்காக நம்ம அந்த பயிற்சியை பண்ணுறோம், வழிபாட்டை பண்ணுறோம்.
ஓம். ஓம்.
இப்போ சக்தி வழிபாடு இந்த பாதையில என்னத்தை, இந்த ஞானத்தை தேடி போறோம்ன்ற பாதையில நம்ம வந்துட்டு சிவ வழிபாடு பண்றோம் என்றாலே நமக்கு அதுக்கான அந்த ஆய்வுகள், நேரங்கள் தேவை.
ஆ. ஓம்.
இதுக்கு வந்து நமக்கு என்ன தேவை? சக்தி வேணும்.
சக்தி வேணும்.
உடம்புல சக்தி இருந்தா தானே நம்ம வந்துட்டு மற்ற விஷயங்களை பண்ணலாம்.
ஓம்.
அது மட்டும் இல்லாம நம்மளை சூழ இருக்கிற அனைத்து சக்திகளும் மாயையாக இருக்கு.
ஆ.
நம்ம இப்ப அம்மான்றோம், அப்பான்றோம், என்ன பொண்டாட்டி என்றோம், பிள்ளைகள் என்றோம், இதெல்லாமே ஆன்மீக பார்வையில மாயைகள்.
ஆ. ஆ.
அதெல்லாம் போய் தானே கடவுளுக்கு முன்னால.
ஓ. ஓம்.
அப்படி ஒன்றும் இல்லை தானே இறைவனுக்கு முன்னால.
இல்லை.
எல்லாமே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல்ங்கிற பேர்ல நடந்து கொண்டு இருக்கிறது.
ஓம்.
அப்ப இதுல இந்த உறவுகள்ங்கிறது மாயை.
ஆ.
அதே மாதிரி இந்த பிறத்தல்ங்கிறது ஒரு வகையான மாயை. அப்ப நம்ம ஏன் பிறந்தோம்ங்கிற தேவைக்கான கேள்விக்கான பதில் நம்ம சிவ வழிபாட்டில இருந்து பெற்றுக்கொள்ள வேணும்.
ஓம்.
இப்ப அந்த அடிப்படையில இந்த மாயையில, இந்த மாயைக்கு காரணமா இருக்கிறது இந்த சக்தி.
ஆ. ஆ, சக்தி.
யாரு?
மாயை காரணமாட்டிக்கிற இந்த சக்தி.
ஓ, மாயைக்கு காரணம் சக்தி. காரணம் என்ன? இந்த இயக்க நிலை. நம்ம பூமியில உயிர்கள் படைக்கப்பட்டிருக்கு. இந்த உயிர்கள் அனைத்துமே வந்துட்டு பூமியில வந்துட்டு சுழண்டு கொண்டிருக்கு, அதனுடைய செயலை பண்ணிட்டு இருக்கு.
ம். ஓம்.
இந்த செயலை பண்ணணும்டா ஒரு மாயை இருந்தா தானே செயலை பண்ணலாம்.
ஓம்.
எல்லாருமே வந்து ஞானம் தர்ற மட்டும் போயிட்டாங்கண்டா, சிவ வழிபாட்டுக்கு போயிட்டாங்கண்டா, ஒன்று நடக்காது தானே.
ஓம். ஓம்.
ஆஹ் அப்ப இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்காக இங்க ஒரு மாயையை உருவாக்கி அந்த மாயையின் நிமித்தம் நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது சக்தி.
ம். ஆ, சக்தி.
சரிதானே? அதான் தேவி பார்வதி, உமையவள் என்று சொல்லுவோம் நம்ம.
ஆ, தேவி. ஓம்.
அவளை மோகினி என்றும் சொல்லுவோம்.
ஓம்.
அவளை வந்துட்டு காமரூபிணி என்று சொல்லுவோம்.
ஓம்.
இப்படி பலதரப்பட்ட பேர்ல சொல்லுவோம். அவளை அழகை காட்டி அதே போல வந்து ஆசைகளை உருவாக்கி நம்மளை வந்துட்டு ஆட்கொண்டு இங்க இருக்கிற ஜீவராசிகள் அனைத்துக்குமே ஆசை இருக்கும்.
ம்.
ஒரு நாய்க்குட்டிக்கும் ஆசை இருக்கு, ஒரு பசுவுக்கும் ஆசை இருக்கு, ஒரு சிங்கத்துக்கு ஆசை இருக்கு, புலிக்கு ஆசை இருக்கு, பாம்புக்கு ஆசை இருக்கு, மனுஷனுக்கு ஆசை இருக்கு, ஆணுக்கு பெண்ணுக்கு, தாவரங்களுக்கு கூட நீர் வேணும், பசலை வேணும் என்கிற ஆசை இருக்கத்தான் செய்யும்.
ஓம். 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 ஓம்.
அப்ப இந்த உணர்வுகளை உண்டு பண்ணி வைக்கிறது வந்து இந்த சக்தியினுடைய செயல்.
ஆ.
அப்ப இந்த செயல்கள்ல இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்றதுக்காக, அதாவது அந்த தேவிய நான் இந்த மெஞ்ஞான பாதையில சிவ வழிபாட்டு பாதையில பயணிக்கிறேன், அதுக்கு எனக்கு வந்துட்டு தடையா இருக்க போறது என்ன?
ஆ. ஆ. ம்.
இந்த இந்த ஆசா பாசங்கள்.
சக்தி. ஆசா பாசங்கள்.
இந்த ஆசைகளும் காமங்களும் மோகங்களும் சிந்தனைகளும் தான் நமக்கு அது தடையா இருக்க போகுது.
ஓம்.
அப்ப இந்த தடையில இந்த விஷயங்கள் எனக்கு தடையா இல்லாம எனக்கு நீ துணையாக இருந்து உன்னையே ஜெயிக்கிறதுக்கு, உன்னுடைய இந்த மாயை ரூபத்தை, உன் நீ எனக்கு தார இந்த மாயை உலகத்தை நான் ஜெயிச்சு என்னுடைய கூர்த்த விஞ்ஞானத்தை பெற்றுக்கொள்றதுக்கு எனக்கு நீ அருள் செய், வழிகாட்டு என்கிற அடிப்படையில தான் இந்த சக்தி வழிபாடு வந்துட்டு தோற்றம் பெற்றது, உருவாக்கப்பட்டது.
ஆ. ஆ. ம். ம் ஆ ஆ ஆ
எப்படி? அப்ப நம்ம வந்து மாயையில இருக்கோம்.
ஓம்
இந்த மாயையில இருந்து கொண்டு சிவ வழிபாடை பண்ண முடியாது.
ஓம்
அப்ப இந்த சிவ வழிபாடை மாயையிலிருந்து பண்ண முடியாதுன்றா நமக்கு என்ன வேணும்? இந்த மாயையிலிருந்து வெளிவாரத்துக்கான வழி வேணும்.
ஓம் சக்தியான் தருவாங்க.
அதை யார் தருவாங்க? சக்தி தான் தருவாங்க. அப்ப அதனால சக்தி வழிபாடு.
ஆ
ஆங்கா ஓங்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகி ஐவரை பெற்று ரிங்காசனத்துளே நிதமந்தாளே என்று இந்த ஐம்பூதங்களையும் ஐம்பொறிகளையும் இயக்கிக் கொண்டிருக்கிறவள் அவள்.
ஆ ஆ
அவள் ஒரு பச்சை பெண், அவள் ஒரு பச்சை கிளி என்று பலவாறு சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அப்ப இந்த மாயையிலிருந்து நம்ம வெளிவாரத்துக்கு நமக்கு தேவையான விஷயம் வந்துட்டு என்ன? அந்த சக்தியினுடைய துணை.
துணை.
அப்ப அவள்கிட்ட அந்த துணையை நம்ம என்ன பண்றோம்டா, அவளை வந்துட்டு சித்தர்கள் ஒரு சிறு பெண்ணாக, வாழை பெண்ணாக,
சிறுபெண் வாழை பெண்ணாக,
ஒரு பத்து வயசு சின்ன புள்ள, மிச்சம் குழந்தையா இருந்தாலும் அதை வந்துட்டு சேட்டு தான் பண்ணும், சொல்லு பேச்சு கேட்காது.
பத்து வயசு சின்ன பிள்ளை. ஓம் ஓம்
கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துட்டு உணர்ச்சிகள் தெரிஞ்ச பிள்ளையா இருந்தாலும் நம்மளோட சேர்ந்தும் வராது.
ஓம் ஓம்
என்ன? அப்ப பத்து வயசு பிள்ளைண்டா கீழையும் இல்லை மேலேயும் இல்லை.
ஓம்
அது நம்மளோட மடியில் இருக்க சொன்னா இருக்கும், சேட்டை பண்ணாதண்டா சேட்டை பண்ணாம இருக்கும், தண்ணி எடுத்து வாண்டா தண்ணி எடுத்து வரும், அப்பா சொல்றதை கேளுண்டா கேளும், இப்படி நம்ம சொல்ற மாதிரி அனைத்தையுமே செய்யும்.
ஓம் ஓம் ஓம்
அதனால சித்தர்கள் அவளை வந்துட்டு இந்த தேவிய, இந்த சக்தியை ஒரு வாழை பெண், அதாவது வந்துட்டு ஒரு பத்து வயது சிறுமியாக மனசுல உருவாக்கி கொண்டு அந்த ரூபத்தை அவளுக்கு கொடுத்து, பத்து வயசு சிறுமிங்கிற ரூபத்தை கொடுத்து அவளோட வந்துட்டு உறவாடினாங்க.
வாழை பத்து வயசு சிறுமியாக ம் ஆ
உறவாடண்டா அப்படி அவளை தியானிச்சு, அவளை பூசை பண்ணி, அவளை மந்திரம் சொல்லி தியானம் பண்ணி அவள்கிட்ட இருந்து மாயைகளை நீக்கிறதுக்காக எனக்கு வழிதா என்று கேட்டு அவங்க அந்த மாயைகளை வந்து நீக்கி கொண்டாங்க.
ம் வலிதா ஆ ம்
சரிதானே? இப்படித்தான் அந்த வாழை பெண் என்கிறதும் இந்த வாழை சக்தி என்கிறதும் உருவாச்சு. அப்ப இதுதான் வந்து சக்தி வழிபாடு. அப்ப சிவ வழிபாடுங்கிறது எதுக்குரியது? கூர்த்த விஞ்ஞானம், அதாவது நம்மளோட சூட்சும ரகசியத்தை தெரிஞ்சு கொள்றதுக்குரியது இந்த புறத்தலுடைய ரகசியத்தை.
கூர்த்தவங்க ராசி ம் ஓம்
இந்த ரகசியத்தை தெரிஞ்சு கொள்றதுக்கு தடையா இருக்க போறது வந்து இந்த மாயை.
மாயை.
அப்ப இந்த மாயையை வந்துட்டு நம்ம விளக்கிக்கிறதுக்காக அந்த மாயைக்காரியான சக்தியை வந்து நம்ம ஒரு வாழை பெண்ணாக சக்தி வழிபாடாக நம்ம பண்ணி அவளை வந்து அதுல வழிபடுறோம்.
ம் ஆ
இப்படித்தான் சக்தி வழிபாடு வந்தது. அப்ப சக்தியும் சிவமும் ஒன்றோடொன்று இணைஞ்சிருக்கும்.
ஆ
நாதமதறிந்தால் இந்த இது வரலை, சக்தி இல்லையே சிவம் இல்லை.
ஓம்
அப்ப சக்தியினுடைய ஆற்றல் கிடைக்கலண்டா நமக்கு இந்த மாய உலகத்துல இருந்து நம்மளால வழிவர முடியாது.
ஓம்
அதுக்கு தான் நம்ம முதல்ல வந்துட்டு சக்தியை வழிபடுறோம்.
சக்தி வெளிப்படும்.
சக்தியை வழிபட்டதுக்கு பிறகு நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம்? சிவனுக்குள்ள வருவோம்.
ஓம்
அப்ப அதனாலதான் சக்தி இல்லையே சிவம் இல்லை. அப்ப சக்தியினுடைய ஆற்றலை நம்ம தெளிவா புரிஞ்சு கொண்டு அவளை வந்து நம்மளுக்குள்ள ஐக்கியம் பண்ணி அவள் நமக்கு ஒரு குழந்தையாக இருந்து நமக்கு வழிகாட்டி அவள் தான் நம்மளை கூட்டி கொண்டு போய் சிவத்திட்ட விடுவாள்.
ஓம் ஆ
அதனாலதான் நம்ம சக்தி வழிபாடு நம்ம பண்றதுக்கான காரணம்.
ஆ விளங்கு விளங்குது விளங்கிட்டு.
அப்ப சக்தி வழிபாடு அதனாலதான் நம்ம தெளிவா விளங்கிட்டா? சரி, அப்ப நீங்க பண்றது இப்ப வந்து சக்தி வழிபாடு.
ஓம்
ஏன் சக்தி வழிபாடு பண்றீங்க?
இந்த மாய உலகத்திலிருந்து வெளி வாரத்துக்காக.
ஆ, இந்த மாய உலகத்திலிருந்து வெளிவாரத்துக்கு. அப்ப இந்த சின்ன வயசுல நீங்க மாய உலகத்திலிருந்து வெளிவாரத்துக்காக சக்தி பூஜைகளை பண்ணி அதை ஜெயிச்சதுக்கு பிறகுதான் நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஓ. ஓம். சிவ வழிபாட்டுக்கு போவேன்.
சிவ வழிபாட்டுக்குள்ள போவீங்க. சரி பிள்ளைகளே, அப்ப உறவுகளே எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சக்தி வழிபாடு சிவ வழிபாட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய சூட்சும ரகசியங்கள் ரொம்ப தெளிவாகவே நான் உங்களுக்கு என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய மகனுக்கு கற்பிக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்துள்.
பொருள். ம்.
நீங்க என்ன படிக்காலுமே என்ன செய்தாலுமே அதனுடைய பொருள் என்னங்கிறத புரிந்து உண்மையை தெரிந்து அதனுடைய சூட்சுமம் தெரிந்தால் மட்டுமே சிவபுரத்துக்குள் செல்ல முடியும். அதாவது இந்த ரகசியம் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. அப்ப சோசியல் மீடியால அங்க இந்த வீடியோல பார்த்துட்டு மற்ற எல்லாரும் சொல்ற மாதிரி அதை நம்பிக்காம அதுக்குள்ள இருக்கிற உண்மையில வந்துட்டு பாரம்பரிய அறிவு பெற்றவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. சரிதானே? ஓம் சிவாய நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.